மேல <laughs> இருப்ப <laughs> <gigs> <laughs> <inda> <speaking> <Lamborghini> <sighs> கொடு பாதுகாப்பு கொடு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு தமிழக அரசு தமிழக அரசு அடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து தமிழகத்திலே ஏற்படுகிற பாலியல் வன்கொடுமை தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து விடுதலை செய் விடுதலை செய் 那里。

கல்லூரி மாணவிகளுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை என்பது கண்ணுக்கு முன்னே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்க பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கிற ஒரு மாணவி அந்த மாணவிய ஒரு கொடூரன் பாலியல் வன்முறை செய்கிறான் அந்த பாலியல் அந்த பாலியல் வன்முறை செய்கிற கைது பண்ணி அவனுடைய செல்போனை பார்க்கும்பொழுது ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் பெண்களை பயமுறுத்தி செய்து வந்திருக்கிறான் இதில் மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி மகளிரணின் சார்பிலே எங்களுடைய பாட்டாளி மக்கள் என்னுடைய பசுமை தாய் தலைவர் மகளிர சௌமியா அவர்களுடைய தலைமையிலே பாட்டாளி மக்கள் பொருளாளர் திலகமாமா போன்றவர்கள் கலந்து கொண்ட அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் வள்ளூர் கோடத்திலே காலையில் நடக்க அதை தடுக்கிறதுக்காக ஐநூறு போலீஸ் ஆனால் இதை இந்த காவல்துறை முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலே ஒரு ஆர்வத்தோடு இருந்தா இந்த மாதிரியான ஒரு சிரமம் நடந்திருக்காது தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கள்ளக்குறிச்சி திம்மாவரத்தில் இளம் பெண்கள் பாலியல் வன்முறை கொடுமை பதினோரு சென்னை வில்லிவாக்கத்துல பதினோரு வயது பெண்ணுக்கு ஆறு மாசமா அந்த பிள்ளைய பாலியல் வன்முறை செய்து கொண்டிருக்கிறார்கள் அண்ணா நகரில் பத்து வயது சிறுமிக்கு பாலியல் பன்கொடுமை அதுவும் வேலூர் மாவட்டத்தில் மனவளர்ச்சி குன்றிய பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை ஒரே கிராமத்தை சேர்ந்த அதாவது அதே மாதிரி பதிமூணு வயது மாணவி கிருஷ்ணகிரி பருகூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர்ல என்சிசி பயிற்சியில எட்டாம் வகுப்பு மாணவிக்கு கொடுமை மதுரை திண்டுக்கல் பட்டிவீரம்பட்டியில பதிமூணு வயது மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை புதுக்கோட்டை கந்தரவ கோட்டையில பதினைந்து மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை மதுரையில் சிவகங்கையில் கல்குளத்தில் பதிமூணு வயது மாணவிக்கு காஞ்சிபுரத்தில் பத்தொன்பது வயது கல்லூரி மாணவி இது மட்டும் இல்லைங்க அம்மா ஒரு நிமிஷம் இருங்க அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இருங்க மேடம் வரங்க நான் வரேன் வரேன் இது மட்டும் இல்லைங்க தமிழ்நாடு முழுக்க எல்லா கல்லூரிகளிலையும் இப்ப எனக்கு ஒரு செய்தி பிஹெச்டி படிக்கிற மாணவிகள் அந்த அந்த எப்படின்னா சில பேராசிரியர்கள் டிசி டிசி சப்மிட் பண்ணும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்காக அந்த பெண்களை வன்கொடுமை செய்வதாக சொல்லி தரார்கள் இந்த கொடுமை அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடந்த கொடுமை வெளியிலே வந்திருக்கிறது இது மாதிரியான கொடுமை தமிழகம் முழுக்க தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது ஒன்று ரெண்டு இல்ல தினசரி நடந்து கொண்டிருக்கிறது இதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பில் எங்களுடைய தலைவர் அன்புமணி சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம் இதை கண்டித்து இன்றைக்கு என்னுடைய மகளிர் சங்கத்தின் சார்பிலே அன்யார் சௌமியா அவருடைய ஆர்ப்பாட்டத்துக்கு போகும்பொழுது விரோதிகளை கைது செய்வது போல ஐநூறு காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள் நான் கேட்கிறேன் அந்த ஐநூறு காவல்துறை என்ன ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் மீதம் அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை சுற்றி வந்திருந்தா ஆயிரம் ஐநூறு ஐம்பது நாள் ஒரு வருஷத்தை ஓட்டியிருக்கலாம் அங்கு இந்த மாதிரியான உள்ள போக போயிருக்க மாட்டாங்க கண்டிக்கிறோம் பாட்டாளி மக்களின் சார்பிலே இதை இந்த மாதிரியான கைதிகளுக்கு நாங்கள் சிறந்தாழ்த்த மாட்டோம் எதற்கும் அஞ்சான வகையில நாங்கள் போராடுவோம் விடுதலை செய்ய